நான் தான் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அடியாக நம்ம சிஎஸ் ரேங்கில் ஹீரோ கிடச்சாது. ஹீரோ கிடச்சது மெயின் கண்டென்ட் என்னென்னா, அந்த ஒரு M4A1 இருக்குது பற்றியில் ஒரு கன் ஸ்கின்னு, அந்த ஒரு கன் ஸ்கின்னே எடுக்க போகிறாங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதான் அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹீரோக்கெலாம் மிஞ்சி ஹீரோவுக்கு தான் அடிக்க வேண்டியிருக்கும். இப்போலாம் எப்படிலாம் கொண்டு வந்துட்டு பாருங்க. 16 சிம்பல், 16வது இந்த வெண்கல கிண்ணத்தையே இது சரி எடுத்தாச்சு. ஓகே, வாங்க நேராக கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, என்னதுடா புதுசாக ஒன்று வந்ததை கண்டு. அப்புறம் இன்னொன்று, இந்த ஒரு பேர் என்னங்க, இந்த ஒரு பேக்கு 30 நிமிஷம் ஆனா அந்த ஒரு பேக்கு, அப்புறம் ஒரு அவத்தாரு லாகின் நினைக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஸ்கார்ஃப், இந்த மார்க்ஸ் வந்து எத்தனைன்னா 8 போய் அடித்தா அந்த மார்க்ஸ் கிடச்சிரும். இந்த 8 போய் அடித்து எப்படியா அந்த ஸ்கார்ஃப் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி நான் எந்த ஸ்கார்ஃபும் ஃப்ரீயாக கொடுத்ததே கிடையாது. இந்த ஸ்கார்ஃப்லாம் மினிமம் 1000 டைமண்ட் 400 டைமண்ட் டாப் அப்பில் வர வேண்டியதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கார்ஃப்னால் இதுதான். ஸோ வாங்க இது எப்படியா நம்ம ஆடி எடுப்போம், ஓகேங்களா? எதில் இருக்குது இது? இந்த சைடில் இருக்கோ? 6 போய் அடிக்கணும். 6 போய் எடுத்தால் அந்த ஸ்கார்ஃப் எடுத்துடலாம். M4A1, ஆமாம், எத்தனை சிம்பிள் எடுத்தால் M4A1 கிடாத M4A1 எடுத்துருவோம் இப்போ. ஓகே, இந்த ஒரு M4A1 எடுத்தாச்சு. என்னது? சரி, வேறு கன் ஸ்கின் போய் பார்ப்போம். M4A1 தான் இருக்குது. எப்படி அடிக்கணும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். அந்த ஸ்கார்ஃப் எப்படியாட்டும் எடுக்கணும். ஒரடியாக அந்த ஒரு குளோப், சாரி, அந்த ஒரு என்னது மார்க்ஸ், அந்த ஒரு மார்க்ஸாக அது என்னது, அந்த ஒரு இதை எடுத்தாச்சுங்க. அதாவது ஸ்கார்ஃபு போய் அடித்து எத்தனை, கிட்டத்தட்ட 8 போய் அடித்து எடுத்தாச்சு. சரி வாங்க அது போய் போட்டு பார்ப்போம். அந்த கூட முடி ஹேர் ஸ்டைல் இது நல்லா இருக்குமா? ஸ்கார்ஃபு ஆனால் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு. சட்டை வேறு ஏதாவது போடுவோமா? சட்டை கொஞ்சம் மாற்றினா தான் நல்லாயிருக்கும். ஸ்கார்ஃப் அவ்வளோ தெரிய மாட்டேங்க, கொஞ்சம் ஸ்கார்ஃப் தெரிகிற மாதிரி இருக்கணும். இது தெரியுது, தெரியுது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஒரு ஸ்கார்ஃப் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். 8 போயாங்க, 8 போயானா எங்கே இருக்குது? அதை 8 போயா எடுத்தால் ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் என்ன ஒன்றுனா, எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக வந்தவன்னா எல்லாருமே நிறைய மேட்ச்சில் நான் தோற்றேன், ஒரு சில மேட்ச்சில் தான் ஜெயிச்சேன். Okay bye, see you, tata.
Free Fire India is set.